சோழர் கால பிரசித்தி பெற்ற உறையூர் பஞ்சவர்ணேஸ்வரர் சுவாமி கோவிலில் வைகாசி தேரோட்டத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற சிவாலயம் திருச்சி உறையூர் பஞ்சவர்ணேஸ்வரர் கோவில். உதங்க முனிவருக்கு சிவபெருமான் ஒவ்வொரு காலங்களில் 5 வண்ணங்களோடு காட்சியளித்ததால் ஐவண்ண பெருமாள், அதாவது பஞ்சவர்ணேஸ்வரர் என அழைக்கப்பட்டார். இத்தலத்தில் வழிபடுபவர்களுக்கு மறுபிறவி இல்லை என்பதால் திருமுக்கீஸ்வரம் என்றும் இது அழைக்கப்படுகிறது. ஸ்ரீ பிரம்மதேவர், கருடன் மற்றும் கார்கோடன் ஆகியோர் பூஜித்த ஸ்தலமாகும். கருவறையில் உள்ள மூலவர் சுயம்பு திருமேனியாக எழுந்தருளியுள்ளார். பிரசித்தி பெற்ற பஞ்சவர்ண சுவாமி திருக்கோவிலில் வைகாசி பெருந்திருவிழா கடந்த 12ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தினசரி சுவாமி மற்றும் அம்பாள் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி வீதி உலா வரும் வைபவம் நடைபெற்று வந்த நிலையில் இன்று முக்கிய நிகழ்வான வைகாசி திருத்தேரோட்டம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட திருத்தேரில் அருள்மிகு காந்திமதி அம்மை உடனுரை பஞ்சவர்ண சுவாமி சமேதராக எழுந்தருளினர். தீபாராதனைக்கு பின்னர் திருத்தேர் வடம் பிடிக்கப்பட்டது. திருக்கைலாய வாத்தியங்கள் முழங்க சிவனடியார்கள் மற்றும் திருத்தொண்டர்கள் முன் செல்ல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு பஞ்சவர்ண சுவாமி திருக்கோவிலில் தேரோடும் வீதிகளில் தேரை வடம் பிடித்து இழுத்து சென்று வழிபட்டனர்.